இந்த ரேமில் ஏறி நடப்பாரு பாருங்க, வேற மாதிரி. தளபதியை பார்க்கும்போது சின்ன பையன் மாதிரியே இருக்காருங்க. I love யூண்ணா. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. ஸோ அவரை நேரில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு இல்லை. மக்களை பார்த்ததுமே அவர் கண் கலங்கிட்டாருங்க. நமக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா நம்ம என்ன செய்ய போகிறோன்ற மாதிரி ஒரு ஃபீல்டில் பார்த்தாரு, அழுதுட்டாரு. ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பேசுகிற ஸ்பீச்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இவங்களை பாருங்களேன், எம்மா கூட்டம், எவ்வளோ சத்தம் தெரியுங்களா, ஆர்ப்பரிப்பு. உண்மையிலுமே ஒரு உண்மையான தொண்டர்கள்லாம் இவங்க தாங்க. காலையிலேருந்து மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து உட்காந்தவங்கலாம் இருக்காங்க. ஸோ இடம் கிடைக்காதவங்க சில பேர் பார்க்காமலாம் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் லாஸ்ட்டில் வந்திருக்கலாம். ஆனால் தலைவரோட ஸ்பீச்சு வேறு மாதிரி இருந்தது. எப்படின்னா அவரை பார்த்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நாங்களாம் பார்ப்போமா என்னன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்துட்டோம். தலைவர் ரேம்பில் நடந்து வர்றாரு பாருங்க, வேற லெவலுங்க. சத்தத்தை நீங்களே கேளுங்க. ரேம் வாக்கு முடிச்சுட்டு திரும்ப வந்து ஸ்டேஜுக்கு போகிறாரு. அங்கே இருக்கிறவங்க தோழர், நண்பா, நண்பிகள் அனைவருமே கண்டுகளிச்சாங்க. சரியாந்திர கூட்டங்க. ஆனால் என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு கூட்டம். பாருங்க, தளபதி உட்காரு உட்காரு உட்கார் கையை அசைக்கிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, சின்ன குழந்தை மாதிரியே இருக்காரு. பதினெட்டு வயசு தான். அந்த தலைவன் ஸ்பீச் பேசுகிறாரு, அதை கேட்போம்.
ரொம்ப சந்தோஷமாச்சு. ஆஹ் ஆஹ் தளபதியை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாச்சு. மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா கிட்ட நின்று பார்த்துருக்கேன். ஸோ ஒரு ஸ்பீச் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட பேசியிருக்காருங்க. அந்த நாற்பது நிமிஷமும் நாற்பது நிமிஷமும் பயங்கரமாக.